உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
நமது திராவிட இயக்கத்தின் நிறுவன தலைவர் திருமதி ஓவியம் அவர்கள் சென்னையில் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசியதாவது.
வணக்கம். நமது திராவிட இயக்கத்தின் சார்பாக திருமதி ஓவியம் ரஞ்சன் பேசுகிறேன். நாங்கள் இப்பொழுது நல்லவர்களுக்கு ஆதரவு, எங்கள் கட்சியை பொறுத்த மட்டும் நல்லவர்களுக்கு ஆதரவு, நல்லது செய்பவர்களுக்கு ஆதரவு கொடுப்போம். தொடர்ந்து திமுகவுக்கு நாங்கள் ஆதரவு கட்சியாக செயல்பட்டு கொண்டு வருகிறோம். நாங்கள் எங்களை பொறுத்த மட்டிலும் 40ம் நாங்கள் வெற்றி பெறுவோம். 40ம் திமுக ஜெயிக்கும், உதயசூரியன் வெல்லும். பல விதமான விமர்சனங்கள், கருத்துக்களை நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இது ஒரு பெரிய மாயை உண்டு பண்ணி மக்களிடையே ஒரு பெரிய சலசலப்பும் இது தேவையில்லாத சில பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டு வருகிறார்கள் மற்றவர்கள். அதாவது எது பேசினாலும் குற்றம், எழுந்து நின்றாலும் குற்றம், உட்கார்ந்தாலும் குற்றம், அப்படிதான் ஆயிட்டு இன்னைக்கு. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை தான் தெளிவுபடுத்துறேன், ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும். இது ஒரு ரெண்டாம் கட்ட போர்ல நாம போயின்னு இருக்கோம். நம்ம இந்த ரெண்டாம் கட்ட போர்ல நாம இன்னைக்கு செய்ய போறது ஒன்னே ஒண்ணுதான். திமுகவுக்கு வாக்களிச்சா இந்த ரெண்டாம் கட்ட போர்ல நம்ம வெல்ல போறோம். மதவாத சக்திகளுக்கு இனிமேல் இடம் கொடாமல், இனி மதவாதம் என்றதே இருக்கக்கூடாது. தொடர்ந்து 10 வருட காலம் அவங்க கேட்கிறாரு, அண்ணாமலைஜி அவர்கள், மரியாதைக்குரிய அண்ணாமலைஜி அவர்கள் கேட்கிறாரு, நாங்க 10 வருட காலம் நீங்க என்ன பண்ணீங்க, உங்களை மாதிரி பிரஸ்ஸுங்க கேட்கறாங்க. நாங்க உத்தரவாதம் கொடுத்துட்டோம். என்னத்த உத்தரவாதம் கொடுத்தீங்க? இதா ஒரு பேச்சு. 10 வருட காலம் நீங்க என்ன செஞ்சீங்க அப்படின்னு கேட்கறாங்க. நாங்க உத்தரவாதம் கொடுத்தாச்சு, நாங்க உறுதிமொழி கொடுத்தாச்சு, நாங்க உத்தரவாதம், நாங்க கூட தான் உத்தரவாதம் கொடுத்துருக்கோம், நாங்க கூட தான் இதை செய்யறோம் அதை செய்யறோம்னு சொல்லிட்டு இருக்கோம், மக்களுக்கு செஞ்சிட்டு இருக்கோம். நீங்க என்ன செஞ்சீங்க? இன்னைக்கு கேஸ் விலையை உங்களால குறைக்க முடிஞ்சுதா சொல்லுங்க அண்ணாமலைஜி அவர்களே. மக்களுக்காக உழைக்கிறோம், மக்களுக்கு தான் அவருக்கு குடும்பமே இல்லை, மோடிஜி அவர்களுக்கு குடும்பமே இல்லை, அவருக்கு மக்கள் தான் அந்த குடும்பம், உங்களை தான் வந்து பார்க்க வந்திருக்கார், பாசத்தோட அன்போட பார்க்க வந்திருக்காருன்றீங்க. மக்களுடைய இது என்ன, அவங்களுடைய கோரிக்கை என்ன? இன்னைக்கு யாரும் விறகடுப்பு இல்ல, எல்லாரும் கேஸ் அடுப்பு. கேஸை வாங்கக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு சக்தி இருக்கிறதா சொல்லுங்க. இன்னைக்கு ஒரு கேஸ்காரன், என் வீட்டுல கேஸ் கம்பெனி வச்சிருக்கேன், நான் வாடகை கொடுத்துருக்கேன், அவர் சொல்றாரு எந்த கேஸ்லயும் போயிட்டு இந்த இடத்துல போய் உக்காந்தாலே கொஞ்சம் கீழ் மட்டத்துல போய் உக்காந்து யாருமே அன்னைக்கு வாங்குறது இல்ல. இன்னைக்கு கேஸ் வந்துருச்சு நாங்க சொல்றோம், மறுநாள் போய் பாவம் இருக்கிறத அடமானம் வச்சுதான் வாங்குறாங்க. அப்படி இருக்கு நிலவரம். ஒரு நாள் அன்றாட காட்சிகள் இங்க எல்லாமே. காலையில போனா வேலை செஞ்சுட்டு வந்து சாயந்தரம் வீட்டுக்கு வராங்க. அன்னைக்கு வந்தாதான் அவன் 800 ரூபாய் ஒரு நாள் கூலிங்க, கூலிக்கு வேலை செய்யறோம். பேசுறாரு, பெருசா பேசுறாரு, நாங்க இப்படி பண்ணிடுவோம் அப்படி எது கேட்டாலும் நாங்க உத்தரவாதம் கொடுத்துட்டோம். 10 வருஷம் நீங்க என்ன செஞ்சீங்க? ஏன்னா தின்ற சோத்துக்கு GST போட்டிருக்கீங்க, வேற என்ன பண்ணீங்க? வேற என்னத்தை குறைச்சிங்க? இப்போது குறைச்சிருக்கீங்க பெட்ரோல் விலைய. பெட்ரோல் விலை பாருங்க, இதெல்லாம் என்ன செஞ்சீங்க சார்? செல்வந்தர்களுக்கும் பணக்காரர்களுக்கும் உண்டான ஆட்சி தான் சார் பிஜேபி ஆட்சி. இதை தெளிவுபடுத்துறாங்க, மக்களுக்கு தெரியணும். அது திராவிட கட்சிகள் தொடர்ந்து ஆண்டு கொண்டு வருகிறது நம்மளுடைய தமிழ்நாட்டை. இன்னி வரலுமே எல்லா வித வசதிகள் எல்லா விதத்தையும் கொடுத்தது. இன்னைக்கு இபிஎஸ் வந்து சொல்றாரு, திராவிட கட்சியினாலதான் இன்னைக்கு மாணவர்களை தான் சிறந்து விளங்கினாங்க. பாவம் உண்மையை ஒத்துக்கிட்டார். அதனால மாணவர்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து இன்னைக்கு நல்ல முறையில படிக்கிறாங்கன்னா அதுக்கு திராவிட கட்சி தான் காரணம். இன்னைக்கு நீங்க வந்துட்டு நான் இதை செஞ்சிருவேன் அதை செஞ்சிருவேன் எல்லாத்தையும் செஞ்சிருவாங்க, ஒண்ணு கூட பாக்கி கிடையாது. இதுவரைலாம் என்ன செஞ்சீங்க? இதுவரைலாம் மக்கள் கஷ்டப்படாம வாழ்ந்தாங்களா பிஜேபி அரசால? இன்னி வரலாம் மக்கள் வந்து எல்லா வித வந்து சலுகைகள் சொன்ன சலுகைகள் எல்லாம் நீங்க கொடுத்தீங்களா? சொல்லுங்க, சொல்லுங்க சார், நீங்க சொல்லுங்க, அண்ணாமலைஜி சொல்லுங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு கடந்த கொஞ்சம் 10 நாளாவே பார்த்துட்டு இருக்கேன். ஒரு வேலை செய்யற பிள்ளை சொல்றான், எங்க இதுல வந்து திண்டிவனம் பக்கம் எங்க இதுல வந்து செய்யார் பக்கம் கலைஞர் கட்டி கொடுத்த வீடு தான் நாங்க இன்னமும் இருக்கிறோம். அந்த ஏரியா ஃபுல்லா வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்டும் திட்டம் ஃபுல்லா எல்லாருக்குமே கொடுத்தார். ரோட்ல இருக்க அத்தனை பேருக்கு வீடு கொடுத்தார். இது உண்மை, மறுக்க முடியாது. இங்க படப்பையில பாருங்க, கலைஞர் கொடுத்த வீடு இன்னமும் ஓடு வீடு அவ்வளவு அழகா இருக்காங்க. எங்களுடைய பாஸ்டங்கெல்லாம் கோயில் நடத்திட்டு இருக்காங்க சார் அந்த இடத்துல. சமத்துவபுரம் எல்லாருமே இருக்காங்க. நீங்க என்ன கட்டுனீங்க சொல்லுங்க பாக்கலாம். எத்தனை பேருக்கு நீங்க என்ன செஞ்சீங்க? தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டை குறி வச்சு நீங்க ஏதோ நேத்து அமித்ஷா அவர்கள் வந்திருக்காரு, அதான் அன்னைக்கு மோடிஜி அவர்கள் ஏதோ எத்தனையா முறை வந்துட்டா திரும்ப வர போறாரு. ரோட் ஷோ புதுசா ரோட் ஷோல வந்து நீங்க எல்லாம் முடிச்சிடுவீங்களா? ரோட் ஷோ பண்ணா சார் இதெல்லாம் பார்த்துட்டு வந்து முடிஞ்ச இயக்கம் சார் திமுக. எல்லாவற்றையும் முத்தமிழர் கலைஞர் அவர்கள் எல்லாவற்றையும் பார்த்து இன்னைக்கு கட்சி நடத்தி இன்னைக்கு கொண்டு வந்து ஸ்திரப்படுத்தி நிப்பாட்டியிருக்காரு. மக்களுக்காக உழைக்கும் கட்சி சார் திமுக. அதை முதல்ல வந்து தெரிஞ்சுக்கணும் இவங்க. அதே போல மக்களும் இந்த முறை திமுகக்கு வாக்களிங்கன்னு நாங்க கேட்கிறோம். ஏன்னா நம்ம நாட்டை காப்பாற்றணும்னா திமுகக்கு வாக்களிங்க, ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேணும்னா திமுகக்கு வாக்களிங்க, இன்னைக்கு வந்து மதவாத கட்சி உள்ள வரக்கூடாதுன்னா திமுகக்கு வாக்களிங்க. மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இப்பொழுது நம்ம என்ன மாதிரி சுச்சுவேஷன்ல நம்ம இருக்கிறோம். நேற்று கூட அவர் ராகுல் காந்தி அவர்கள் வந்தாரு, மிக எளிமையான ஒரு தலைவர். அவர் வந்து மக்கள் வந்து இன்னும் வந்து நிறைய பேர் வந்து இந்தியாவில வந்து மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அந்த குடும்பமே சார் நம்ம நாட்டுக்காக உழைச்ச குடும்பம். நீங்க காட்டுங்க பார்க்கலாம், நாட்டுக்காக உழைச்ச உங்களுடைய கட்சியில யார் காட்டுங்க? இந்த நாட்டுக்காக உழைச்சி இந்த நாட்டுக்காக தன் உயிரை மாய்த்தவர் அவங்க அப்பா. இன்னைக்கு ராஜீவ்காந்தி எல்லாம் மறக்க முடியாது. அந்த டெத்தெல்லாம் இன்னைக்கு யாருமே மறக்க முடியாது. இன்னைக்கு எல்லாத்தையும் இன்னைக்கு வந்து அவர் ராகுல் காந்தி அப்படின்னா அவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு எப்படி அந்த டெத், அவங்க ஃபாதருடைய டெத்தை இன்னைக்கு இந்த நாடு வந்து ஒரு பெரிய தலைவரை இழந்திருக்குது. ராஜீவ்காந்தி எல்லாம் இன்னைக்கு நான் எப்படி மறக்க முடியும்? அதெல்லாம் அவங்கெல்லாம் வந்து இந்த நாட்டுக்காக உழைக்க வந்து தன் உயிரை கொடுத்தவங்க சார். அதாவது அந்த குடும்பத்தெல்லாம் நம்ம மறக்க முடியாது. அந்த எளிமை இன்னும் இருக்கு பாருங்க. நேத்து என்ன அழகா குச்சி போறாரு. அது மாதிரி அந்த மாதிரி தலைவர்கள் வரட்டும் சார், அந்த மாதிரி தலைவர்கள் ஆளட்டும் சார். அதனால வந்து இந்த முறை எதையுமே நம்ம வந்து எடுத்துட்டு இந்த தேர்தல் வந்து நம்ம நல்லவர்களை வந்து கொண்டு வரணும், நம்ம நாட்டை காப்பாற்றணும்னு நினைச்சாலே இந்த தேர்தலுக்கு திமுகவுக்கு வாக்களிக்கணும். ஆரம்பத்திலிருந்தே திமுகவுக்கு தான் குரல் கொடுத்து கொண்டு வந்தது, ரைட்டுங்களா? இப்பொழுதும் நாங்க எப்பவுமே திமுகவுக்கு தான் குரல் கொடுத்து கொண்டு வருவோம். ஏன்னா திராவிட கட்சிகள்னு சொல்லும் போது நாம இங்கதான் நம்ம குரல் கொடுப்போம். மற்றபடி வேற எதையும் நாங்க நினைக்கவே மாட்டோம். எங்களுக்கு வேண்டியது திமுக ஆள போறோம். ஆனா நாங்க என்னைக்கும் மக்களிடையே எங்களுடைய சேவை வந்து தொடர்ந்து போறோம். மழை காலத்துல வந்து யார் செஞ்சா நாங்க செஞ்சிருக்கிறோம், நாங்க சாப்பாடு போடுறோம், நாங்க தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து 25 நாள் சாப்பாடு கொடுத்துருக்கேன். நான் எல்லாம் இந்த ஏரியால நாங்க என்னென்ன பண்ணணுமோ நாங்க பண்ணிட்டு இருக்கோம். மக்களோட எங்க அப்பா எங்க மாமனார் வந்து திரு SCC Anthony பிள்ளை அவர்கள், அவர் தொழிற்சங்கவாதியா இருந்தாரு. அவர் வந்து இன்னமும் வந்து வடசென்னையில வந்து தெய்வமா பல பல இடத்துல அவரை கருதுறாங்க. ஏன்னா அவர் வந்து தொழிலாளருக்காக தன்னையே வந்து மாய்த்தவர். அவர் சுதந்திர போராட்ட வீரர். இது சுதந்திர போராட்ட வீரரோட வீடு. இது இந்த நாட்டுக்காக அது அவர் தண்ணியை அர்ப்பணிச்சவர். எங்க மாமியார் ஒரு சோசியலிஸ்ட். அந்த மாதிரி நாங்க எல்லாமே சார் மக்களுக்காக உழைக்கிறவங்க சார். எங்க வீடு இந்த கேட்டெல்லாம் சாத்தவே மாட்டோம். பாருங்க எவ்வளவு எளிமையா இருக்கு, சாத்தவே மாட்டோம், திறந்தே இருக்கும். எந்த நேரத்துல என்ன பிரச்சனைனாலும் வருவாங்க போவாங்க. அதனால நாங்கெல்லாம் ரொம்ப எளிமையானவர்கள் சார். அது அரசியல் நோக்கத்தோட தான் இருக்கும். நீங்க பண்ணணும்னா முன்னாடியே பண்ணிருக்கலாமே. இப்ப எலெக்ஷன் டைம்ல நீங்க பண்ண வேண்டிய அவசியம் என்ன? எலெக்ஷன் டைம்ல நீங்க பண்ணி இதை வந்து செய்ய வேண்டிய வேலை என்ன?
ஒரு காலகட்டத்துல வந்து 300 ரூபாய்க்கு தான் இருந்துச்சு.
300 ரூபாய்.
இன்னைக்கு 1000 ரூபாய்.
300 ரூபாய் சார். அந்த 300 ரூபாய் கட்டும் போதே ஐயோ 300 ரூபாய் கட்டுவோமே நம்ம பார்ப்போம். அப்படியே படிப்படியா ஏறி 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 இன்னைக்கு வந்தாச்சு. நாங்க இன்னைக்கு தினம் பாக்குறோம் சார் எரிவாயு பிரச்சனை. இந்த நம்ம இங்கேயே வாசல்லையே வராங்க. ஏன்னா இங்க நாங்க தான் IOCக்கு தான் வாடகை கொடுத்துருக்கேன். தினம் பிரச்சனையை பாக்குறோம். ஏழை மக்கள் வந்து ஒரு கேஸ் வாங்க முடியல, ஒரு சிலிண்டரை மாத்த முடியல, எல்லாத்துக்கும் காசு. வந்து இது வந்து ரொம்ப இந்த 800 ரூபாவாவது நிலைச்சு நிக்கட்டுமேன்னு நாங்க கேட்கிறோம். இதுக்கு மேல ஏத்த வேணாம். எலெக்ஷன் முடிஞ்சோடனே அப்பா நான் சேர்ல உக்காண்டேன், நீ அவனாவது சாகட்டும் எங்கன்னா போகட்டும் திரும்ப ஏத்திட்டாங்கன்னா மக்கள் வந்து ரொம்ப அவதிப்பட வேண்டியதாயிடும். இந்த 800 ரூபாய் நிலைக்கணும்னு சொல்லி தான் இன்னைக்கு போராடுறோம். இந்த 800 ரூபாய் நிலைக்கணும்னா திமுக வாக்களிங்க, அதுதான் கேட்கிறேன். வந்து மதத்தை வச்சுட்டு இன்னும் நாட்டுக்கு வந்துட்டு திரும்ப வந்து ரோட் ஷோல வந்து பங்கேற்றுக்கிட்டு எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்கறதுல என்ன நியாயம்? அதனால இந்த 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 மதவாத கட்சி உள்ள வரக்கூடாது சார். நம்ம நாடு நிம்மதியா அமைதி பூங்காவாக இருக்கணும்னா திமுகவுக்கு வாக்களிங்க. இதை மட்டும்தான் நான் சொல்லுவேன். இதை மட்டும்தான் மக்களும் யோசிக்கணும். 40 வெற்றி பெறும், 40 நாங்க நிச்சயம் வெற்றி பெறும், உதயசூரியன் வெற்றி பெறும். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்களுடைய நோக்கம் வந்து இனிமேல் எந்த வித மதவாத சக்திகளுக்கு இடம் கொடுக்காமல் திமுக வந்து இது பண்ணணும். மேல வந்து இந்தியா கூட்டணி வெற்றி பெறணும். இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் நம்ம நாட்டுக்கு நல்லது, மக்களுக்கு நல்லது, மக்கள் செழிப்பாக இருப்பார்கள். அதனால வந்து நல்லபடியா வந்து இந்த எலெக்ஷன்ல வந்து 40 நாங்க வந்து வெற்றி பெறணும். ஆனா தர்மம் வெல்லும், உண்மை என்னைக்குமே பேசும். இதுதான். நன்றி, வணக்கம்.